இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு எந்த நிறுவனத்துலேருந்து அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஜேஎம் ஃபெரிக் டெக் இந்தியா பிரைவேட் லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த நிறுவனத்தில் எவ்வளோ பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதி எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் என்ன டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த நிறுவனத்தில் நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் மற்றும் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் தான் வேலை செய்கிற மாதிரி இருக்கும் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர்லேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா மூன்று வருடம் அனுபவம் உள்ளவர் வரை இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்முடைய கல்வி தகுதி மற்றும் அனுபவத்தை பொறுத்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பதினேழாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் வரைக்கும் உங்களுடைய திறமையை பொறுத்து இருக்கும் என்பதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உணவு வழங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் கேப் ஃபெசிலிட்டியும் இருக்குது. லோ காஸ்ட்டில் ரூமும் ப்ரொவைட் பண்ண இவங்க தயாராக இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. நமக்கான வேலையிடங்கள் எங்கே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர், பூந்தமல்லி மற்றும் வல்லம் போன்ற இடங்களுக்கெல்லாம் நமக்கு வேலை வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணி இந்த வேலைக்கான முழு தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.